சர்வதேச கல்வி தினத்தை கொண்டாடும் இந்த தருணத்தில் நமது கற்றலை சரியான முறையில் அறிந்துள்ளோமா என்பதை பற்றிய ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
கல்வி, கற்றல், கற்பித்தல் இம்மூன்றும் ஒன்றுக்கொன்று சங்கிலி போன்று தொடர்புடையது. நம் இந்தியாவில் கல்வி அறிவு பெற்றவர்கள் 100க்கு 74 பேர் மட்டுமே. 100க்கு 100 என்ற முழுமையான அளவை எட்ட முடியாமல் போனதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அவற்றில் முதன்மையானதாக இருப்பது பல கல்விக் கொள்கையை நாம் கொண்டிருப்பதே. ஏழை எளிய மக்களுக்கு மாநில அரசின் கல்விக் கொள்கை, நடுத்தர வர்க்கத்தினருக்கு மெட்ரிக், உயர் நடுத்தர வர்க்கத்தினருக்கு மத்திய அரசின் CBSE முறை, மேல்தட்டு மக்களுக்கு ICSE போன்ற பல்வேறு வகையான கல்விக் கொள்கையினால் இந்தியாவில் படிக்கும் மாணவர்களிடையே கற்றலில் மிகப்பெரிய வேறுபாடு காணப்படுகிறது.
21ஆம் நூற்றாண்டில் ஒரு நாட்டினுடைய விடுதலையின் அடையாளம் கல்வி பரவலாக்குவது. 70 ஆண்டு காலமாக அது முழுமையாக செய்யலை. எனவே அருகமை பள்ளி அமைப்பில் தாய்மொழி வழியில் பல மொழிகள் கற்கும் வாய்ப்போடு கூடிய பொதுப்பள்ளி முறைமையில் கல்வி உரிமை கொடுக்கணும்.
கற்றலில் வேறுபாடு காணப்படுவதற்கு கற்பித்தலில் உள்ள மிகப்பெரிய குறைபாடே காரணமாக உள்ளது. ஆசிரியர்கள் மாணவர்கள் இடையே உள்ள இடைவெளி அதிகரித்திருப்பதும் இதற்கு ஒரு காரணமாக உள்ளது. மாணவர்களின் கேள்வி கேட்கும் திறனை வழிகாட்டவோ அவர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கவோ திறன் மிகுந்த ஆசிரியர்கள் இல்லை என்பதே இன்றைய நிலை.
அந்த ஆசிரியர்கள் மாணவர்களோடு உரையாடுற பொழுது மாணவர்கள் வந்து கேள்விகள்னு கேட்குறது எந்த வாத்தியாரையும் நான் பார்த்ததில்லை இது வரைக்கும். அல்லது கேட்டால் கூட அப்படி உட்காரு பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அவனுடைய கேள்வியை சரியாக புரிந்து கொண்டு அந்த கேள்விக்கேற்ற பதில் சொல்கிறதாக இன்றைக்கி ஆசிரியர்கள் மத்தியில் காணும். ஒரு கேள்வி கேட்குறான்னா அதோட நுட்பத்தை எதுக்காக கேட்குறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அது தொடர்பான பதில்களை சரியாக எடுத்து சொல்கிறதுக்கு இல்லை இன்றைக்கி ஆசிரியர்கள்.
சிறந்த கல்வியே சிறந்த சமுதாயத்தின் அடையாளமாக திகழ்கிறது. இந்தியாவில் அனைவருக்கும் கல்வி என்ற நிலையை ஏற்படுத்த மத்திய மாநில அரசுகள் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் நீண்டகால எதிர்பார்ப்பு. ஒளிப்பதிவாளர் கணேஷுடன் செய்தியாளர் ராமகிருஷ்ணா.